கேமரா தெரியுதா தெரியலையா? பாத்தீங்களா இல்லையா? இவர் ஒரு பக்கம் வைக்கிறாரு. கொடிவைய ராஜபாண்டி ஊட்டியில போய் இருந்துகிட்டு அங்க ஊட்டி அடிக்கிறாரு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாடு இரண்டாவது சுற்றிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி எட்டு வண்டிகள். போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா? கார்போட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அறந்தாங்கியை சேர்ந்த ஆர் கே அரியக்குடியை சேர்ந்த அன்னை. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்ந்த மணி டிஜிட்டல் பிளாக். மூன்றாவதாக வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக கே ஓ பி பாலா பிரதர். நான்காவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ். ஐந்தாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஆறாவதாக K M C M Sivaraman Sevai. ஏழாவதாக விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். எட்டாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோசனலிபா ரஹீம்பாய். ஒன்பதாவதாக அத்தானி ஏ என் ஆர் அம்பாள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி எட்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காளையர் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் பொய்கையை சேர்ந்த முத்தக்கருப்பர் மாறார். வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக K O P Bala brother கரிக்கடை கமால பிரதர் மாடு முதல் மாடு. இரண்டாவது தம்பி உள்ள தம்பி இருக்கா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர் ஓட்டி இருந்த சாரதி ஜெயராமாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ் கமர் ராட்சி ஓட்டி இருந்த சாரதி புதுப்பட்டி பெரியசாமி ஆனந்தாய். நான்காவது பரிசு பெறுவதற்கு பெருப்பூர் வீரையா சேர்வையா. சாரதியிலே வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ். வேகமா வளர்ந்து மாடு சக்கரத்தில் இருந்து கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு பொய்கை வயல் முத்தக்கருப்பர் துறை மாறார். வெள்ளூர் கேஓபி ஐயப்பன் சேர்வு நினைவாக பாலா பிரதர் சேர்ந்த மாடு முதல் மாடு ஓட்டி இருந்த சாரதி நாட்டாணி ஆளுங்க வண்டியில் ஏறியா. நீண்ட நெடிய போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ் கமர் ராக்கி ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி கொட்டகுடியைச் சேர்ந்த வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக பாலா பிரதர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அம்பாள் பிரசன்னா மகேஷ் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி ஆனந்தார். கடுமையான போராட்டம். தனராஜி பழனிசெட்டியார் இரண்டாவதாக பொய்கையில் முத்தைக்கரப்பர்கள் மாடு வெள்ளூர் ஐயப்பன் சேர்வு நினைவாக கே ஏ பி பாலா பிரசாத். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பொய்கையிலை சேர்ந்த முத்தைக்கரப்பர்களை மாடு. நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா ரோசன் அலிபா ரகிம்பாய். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு யாரு நிச்சு யாரு நிச்சு கவனம். மாநகர் நகரில் சாந்திநாத தேவரா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் பிரசன்னா மகேஷ்.
உள்ள உள்ள உள்ள.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அம்மா பிரசன்னா மகிழ. சிவகங்கை மாவட்டம் கமராட்சியை சேர்ந்த தனீஷ் அம்பலம் அவர்கள் மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி சாமி பெரிய சாமியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக கே ஏ பி பாலா பிரதர் பொய்கைவேலை சேர்ந்த மாநில செயலாளர் மாலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு மருந்தூர் ராஜ்யா ஓட்டி வந்த சாரதி சதியன். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாலசுந்தரமா சக்திவேல் நாட்டாரா நீண்ட நெடிய போராட்டம் நிலவை கொண்டு வருகின்றன. முதல் பரிசு பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு எல்இடி டிவி. அந்த எல்இடி டிவியை பெறுவதற்கு புதுப்பேட்டை கே அம்பாலா திருவாப்பாடு டி எம் பெரிய சாமியா வெள்ளூர் ஐயப்பன் தேவ நினைவாக பாலா பிரதர்சா மருந்தூர் நாச்சியாரா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பேட்டை கே அம்பாள் பிரசன்னா முக்கியார். சிவகங்கை மாவட்டம் கமராட்சியை சேர்ந்த தனி சம்பளம் அவர்கள் மாட்டு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு இரண்டாவதாக திருச்சி முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருகைவேலை சேர்ந்த முத்து திருப்பர்துறை மாறன் வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக கே எஸ் பாலா பிரதர் கதை கிடைக்கமாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி கே சி மணிமுத்து சேர்ந்த நினைவாக ஒன்றிய தலைவர் செயலாளர் பெரியசாமி மாங்குடி பிரசாத். இப்ப யூடியூப்ல முன்னாடி எங்க தங்கப்பிள்ளை சொன்னா கேளுங்க வாங்க. விழுந்துட்டீங்கன்னா மாடு ஓடி விட்டு பேரு உங்களுக்கு ஒரு இதாயிடுச்சுன்னு வாங்க. கடுமையான போராட்டம். வாங்க வாங்க செந்தூர் ஆட்டாளத்துக்கு முன்னாடி வந்துருங்க. அப்புறம் உங்க மாடு ஓட்டும் போது நான் குறுக்க பைக்க விடுற மாதிரி வந்துடணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் பிரசன்னா மகேஷ் சமராட்சியை சேர்ந்த தனி சம்பளம் அவர்கள் மாடு மீண்டும் முதலாவதாக. இப்ப இந்த புல்லட் ஏறு பின்னாடி ஏறு, இந்த புல்லட்டு மூணு ஏறு புல்லட்டு பின்னாடி இருக்க உனக்கு தான் அடி விழுந்து ஓரங்கட்டி நிப்பாட்டு கல்யாணம் பண்ணணுமா வேணாமா? இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட மாநில செயலாளர் பொய்கைகளை சேர்ந்த முத்தக்கருப்பர்துறை மாறன்.
இப்ப இந்த பைக்கு வந்திருக்க உங்களை சொல்றதா நான் மாட்ட சொல்றதானே தெரியல. வாங்க முன்னாடி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் வி எம் பெரியசாமி மாங்குட்டி பிரசாத். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியன். நான்காவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு ஆண்டாகோட்டை ஆகாயமணி அறந்தாங்கி ஆரி ஜெயபால். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வாயா முன்னாடி களத்தில் நடக்கிற செயின் வந்து வச்சு போயா முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பிரசன்னா மகேஷ். சிவகங்கை மாவட்டம் தனீசம்பலம் தவறாக்கி விருது மாடு மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். திருவாபாடியா வெள்ளூரா பொய்கை வயலா மாங்குடியா கடுமையான போராட்டம். ஏழு பரிசு இருக்கு, ஏழு பரிசு.
வண்டியில் இருங்க, வண்டியில் இருங்க, அவ்வளோதான்.
கடுமையான போராட்டம். மூன்று நெடிய போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு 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 புதுக்கோட்டை மாவட்ட பொய்கையை சேர்ந்த முக்கிய நேரத்திற்கு மாறார். ரிசல்ட்டுக்கு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கியா. மீண்டும் முதலாவதாக பொய்கை வெள்ளூர், இரண்டாவதாக மருங்கு நாச்சியார், மூன்றாவதாக மாங்குடி திருவாப்பாடி.
மீண்டும் முதலாவதாக மாங்குட்டி பிரசாத். கடுமையான போராட்டம். பைக்கில் வந்து பைக்கில் வந்து பைக்கால பந்தயத்தை கெடுக்காதீங்க வாங்க. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரசாத். திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதியா. ஏ தண்ணி ஊத்தாரா, தண்ணியில மூக்குல ஊத்திட்டு வர மாட்டேன், கெடுத்து விட்டுறாரா? கரெக்டா அடிச்சு மூக்குல விட்டாயா. தம்பி நின்று நின்று முடியாதா? எல்லாம் சுட்டி குழந்தையோட சேர்ந்தா இப்படித்தான் இருப்பாங்க, கெட்டி குழந்தையா இருப்பாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி அவர்கள் மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாறன் அவரது மாடு தற்சமயம் இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்த அபய சதியார். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு கீழக்காவனூர் பெரியதன். முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசா, நாட்டாணி சூர்யாவா, திருவிருந்தாவை சதீசா, துணைச்சாரதி கொட்டகுடி அஜிதா, நாட்டாணி சிவாவா, மாவிலங்காவல் சுந்தர பாண்டியனா. முதல் பரிசு பெறுவதற்கு அப்பாவு மகனை, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அண்ணன் தம்பி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாமன மாப்பிள்ளைய. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடியை சேர்ந்த பிரதாப். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெய்கைவேலை சேர்ந்த முத்தைக்கரப்பர்தனை மாராஜ். வெள்ளூர் ஐயப்பன் தேர்வுகாரர் நினைவாக கே ஏ பி பாலா பிரதார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார், ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். என்னையா நீ எத்தனை பேரையா சொல்ல சொல்றா? முதல் பரிசு பெறுவதற்கு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் வி எம் பெரியசாமி மாங்குடி பிரசாத். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவல் முருகேசன் சுந்தரபாண்டியன் அப்பாவும் மகனை இணைந்து முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவல் சதீஷ் சதீஷ்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வைகையை சேர்ந்த முத்தைக்கரப்பர்துறை மாறான் மாநில செயலாளர் மாறான். வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக K A P Bala brother கடித்ததுக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கீழச்சாவூர் மாணிக்கம் சேர்ந்த நினைவாக எம் எஸ் முருகேசன் பொய்யாதவர்கள் தாம் ஓட்டி வருகின்ற சாரதி பாலா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு மாணவ நகர சொப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர். இருபத்தி எட்டு வண்டியோட மூன்று பெட்டிகள் தனியா, மூன்று பெட்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ், அல்லறை காளி மாங்குட்டி பிரகாஷ். போடுக்கு போருக்கு வெள்ளக்கோடு வெள்ளக்கோடு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசனா நாட்டாளி சூர்யாவா? முருகேசனா நாட்டாளி சூர்யாவா? கடுமையான போராட்டம். இருபத்தி எட்டு வண்டியோட மூன்று வண்டிகள் தெரியா. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஒன்றிய மணமேல்குடி சுற்றுவட்டார அகமுடையார் சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்றார் மாமன்னர் மருதுபாண்டியரின் இருநூத்தி இருபத்தி நான்காவது குருபூஜை விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற பந்தயம். பார்த்து பார்த்து கவனம் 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 கவனம். சக்கரா இறங்கி மாடுக மறுத்துக்காம உள்ளோட்டி கவனம். மீண்டும் முதலாவதாக வைகையில் ஒற்றை கருப்பர்த்தனை மாறார். பாலா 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 சதீஷ் பாலா பாலம் தாண்டி மாடு ஓட்டுங்க. மீண்டும் முதலாவதாக வைகையில் முத்தக்கரப்பர்த்தனை மாறார். வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக K A P Bala brother Bala brother சொல்ற மீண்டும் முதலாவதாக. என்னங்க உங்களால மூணு பட்டை போட்டிருக்காரு? நாமத்தை போட்டாலும் பரவாயில்ல, இவர் பட்டை போட்டாருன்னா இன்னும் பத்து பேருக்கு பட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு வைகையில் முத்தைக்கர பிரதனை மாறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாஷ். மாடு மறிச்சுக்காம இறக்க விட்டுங்க. அஜித் வண்டியில இருங்க. சக்கரத்துல வரும்போது எந்த உள்ளோட்டி இறங்காதா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்று வண்டியுமே செம்ம சரியான ஓட்டியா. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். யூடியூப் சேனல் முன்னாடி இருந்து ஆத்தோ ஓரமா நின்னுதான். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாசா? மருங்கூர் நாச்சியாரா மாங்குட்டி பிரகாசா? மருங்கூரா மாங்குட்டியா? மருங்கூரா மாங்குட்டியா? மருங்கூரா மாங்குடியா வெள்ளூரா? மருங்கூரா மாங்குடியா வெள்ளூரா பொய்கை வயலா? கடுமையா ரெண்டுல இருக்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ், திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவரது மாடு மீண்டும் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பொய்கைவில் முத்தக்கரப்பர் துணை மாநில செயலாளர் மாறன், மாநில செயலாளர் மாறார். வெள்ளூர் ஐயப்பன் நினைவாக கே எஸ் பாலா பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பொய்யாத நல்லூர். பைக் வா, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகா திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. சார், அந்த பின்னாடி நாலாம் மாடு அஞ்சாம் மாடு பக்கத்துல வந்து சார், அந்த பைக் மறிக்க சார். தம்பி உள்ளாட்டி வண்டியில இருக்க அஜித், அஜித் இறங்கி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் பாத்தியா? கொட்டாவுடைய அஜித் ரெண்டு மாசம் தலைவாங்கிட்டு போயிடாத. இறங்கி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. சுந்தரபாண்டி அஜித் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறியா, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறியா. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் ராஜியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகா கோச்சு கோச்சு வெளியேறும் கம்பு மாட்டிக்கிச்சு கவனம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் சேர்ந்த நினைவாக கே ஏ பி பாலா பிரதான். மாடு சக்கரத்தில் வரும்போது எனக்கு உள்ளாட்டி எல்லாம் இறங்குறியா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மூணு நாள் அஞ்சு கடுமையான போராட்டம் இருக்குது. பைக்கில் வந்திருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகா திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரிய சாமி அவரது மாடு முதல் மாடு முதல் பரிசு பெறுவதற்கு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெள்ளூர் ஐயப்பன் நினைவாக கே ஏ பி பாலா பிரதான். பொய்கைகளை சேர்ந்த முத்தக்கரப்பர்களை மாறார். உள்ளாட்டி வண்டியில் ஏறுறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குட்டி பிரகாஷ்.
அண்ணா அப்படியே உள்ள விட்டுறேன், சைடில் விட்டுறேன், சைடில் விட்டுரு, ஆ சைடில் விட்டு, சைடில் விட்டுரு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மருங்கூர் நாச்சியார்.
ஆ ஓகே, நிப்பாட்டி.
நாலு அஞ்சு ஆறு ஏழு வீடியோ கருத்து.
வீடியோ கவனமா இருங்க, வீடியோ கவனமா இருங்க. இந்த மூணாவது எழுதிக்க, மூணாவது சூர்யா போய் எழுதிக்க. இந்த நாலாவது பாலாவா யாரு பேரு?
யூடியூப்
ஆபீஸ்க்குள்ள உள்ள வாங்க. ஏழாவது மாடை கேளுங்க, ஏழாவது மாடு.